Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எனது அன்பான எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை மழையில் நனைந்திருக்கக்கூடிய அன்பான பக்த பெருமக்களே, இன்றைய தினம் ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தினம். என்ன தினம்? சாதாரண சிவராத்திரி இல்லை, மகா சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வரும், அது தெரியுமா? மாதந்தோறும் சிவராத்திரி வரும். இந்த ஒரு சிவராத்திரி மட்டும்தான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரிக்கு பல சிறப்புகள் இருக்கு. இந்த மகா சிவராத்திரி சயின்டிஃபிக்கலி ஒரு ப்ரூவ்டு ஃபங்க்ஷன். அதாவது சாதாரணமாக சும்மா முட்டாள்தனமாக எல்லாம் வல்ல ஈஸ்வரன் விஷத்தை குடிச்சிட்டாரு, ஆலகால விஷத்தை, அதை போய் பார்வதி அம்மா கழுத்தை பிடிச்சி வச்சுருந்தாங்க, அவர் முழிச்சிருந்தனால நாமளும் முழிச்சிருக்கிறோங்கிற ஒரு கதை மட்டும்தான் நமக்கு தெரியும், அப்படிதானே தெரியும். ஆனால் அந்த சிவராத்திரிக்கு பின்னாடி நிறைய உண்மைகள் ஒளிச்சிருக்கு. இந்த மகா சிவராத்திரி ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம செய்ய வேண்டியது வேற ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி இந்த மகா சிவராத்திரி 3 நாட்களுக்கு முன்னாடி இருந்தே தொடங்கிருச்சு. இந்த ஒரு மகா சிவராத்திரி மட்டும்தான் 144 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த வட இந்தியாவில் ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, கும்பம், அந்த கும்பமேளாவோட சேர்ந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி 3 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. இந்த 3 இதுக்கு முந்தின நாள் 2 இரவுமே நமக்கு முக்கியமான இரவு தான். அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு இரவாவது நம்முடைய வாழ்க்கையில ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இன்னைக்கு முழுக்க நாம முழிச்சிருக்கிறது எம்பெருமான் ஈஸ்வரனுக்காக நம்ம முழிச்சிருக்கிறது இல்லை, நமக்காக நம்ம முழிச்சிருக்கிறது. இந்த மகா சிவராத்திரியில 3 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வருது. இன்னைக்கு மட்டும் 3 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வருது. இந்த நேர்கோட்டில் வர்றது என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்துல இருந்து ஈத்தர் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். இன்னைக்கு என்ன இருக்கும்? ஈர்ப்பு சக்தி ஒண்ணு மிக அதிகமாக இந்த பிரபஞ்சத்துல இன்னைக்கு அதிகமா இருக்கும். அப்போ அந்த ஈர்ப்பு சக்தியை நாம உடம்புல கிரகிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நாம ஒன்னே ஒரு காரியம் தான் பண்ணணும். என்ன பண்றோமோ இல்லையோ, நம்முடைய முதுகுத்தண்டை நேரா வச்சு இன்னைக்கு முழுக்க முழிச்சிருக்கணும். ஏன் முழிச்சிருக்கணும்னா, நீங்க பிளாட்டா படுத்திருந்தீங்கன்னா அந்த ஈர்ப்பு சக்தியை உங்கள் உடம்பு கிரகிக்காது.
இந்த முழுக்க உங்களுடைய முதுகெலும்பு நிமிர்த்தி நீங்க இன்னைக்கு முழுக்க முழிச்சிருந்தீங்கன்னா அடுத்த ஓர் ஆண்டுக்கான எனர்ஜி உங்க உடம்புல இருக்கும். இது நான் உண்மையிலே பொய் சொல்லலை. அடியேன் கடந்த 4 ஆண்டுகளாக நான் முழிச்சிருக்கிறேன். முதல் ஆண்டு என் கூட முழிச்சிருக்கிறதுக்கு ஆளே கிடையாது, நான் மட்டும் முழிச்சிருந்தேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஒண்ணுமே கிடையாது. முதல் முறையா ஈஷா யோகால என்ன தலைமை தாங்க கூப்பிட்டாங்க, நீங்க வந்து தொடங்கி வச்சுட்டு போங்கன்னாங்க. நான் அங்க தொடங்கி வைக்க போனப்போ நான் எப்பவுமே ஒன்று சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஒரு நிகழ்ச்சியில நான் தலைமை தாங்குறேன், இல்லை ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன், இல்லை ஒரு டாப்பிக்கை பத்தி பேசுறேன், இல்லை ஒரு விஷயத்தை பத்தி பேசுறேன்னா முதல்ல நான் அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும்னு நினைப்பேன். மற்றவங்களை போல போய் தொடங்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து குப்புறப்படுத்து உறங்குறது நமக்கு பழக்கம் கிடையாது. என்னைக்கு ஈஷால மகா சிவராத்திரி நிகழ்ச்சியை நீங்க வந்து தலைமை தாங்கி தொடங்கி வைங்க அப்படின்னு கூப்பிட்டாங்களோ அன்னைக்கு நான் வாழ்க்கையில முதல் முறையா நாம போய் தொடங்கி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து எப்படி தூங்குறது? அன்னைக்கு நான் தனியா முழிச்சிருந்தேன். நேரம் போகாம இந்த மாடியில, நீங்க அதான் இந்த நிகழ்ச்சிகள் எப்படி இதே மாடியில அங்கேயும் இங்கேயுமே நடந்துகிட்டே இருந்தேன். 16,800 ஸ்டெப் நடந்திருந்தேன் அன்னைக்கு மட்டும், ஒரே ராத்திரி. இங்கேயும் இங்கேயும் நடப்பேன், கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள போயிருப்பேன், ஒரு சுக்கு காப்பி குடிப்பேன். வீட்டில் எல்லாரும் தூக்கம். அந்த ஒரு இரவுல நான் தனியா முழிச்சிருந்தேன். அதற்கு பிறகு இப்ப 2 ஆண்டுகளாக பொது ஜனங்களோட முழிச்சிருக்கிறேன். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல எல்லாரும் கூட சேர்ந்து தொடர்ந்து நானும் ஈஷா யோகா மையத்துல போய் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் இப்பதான் தொடங்கி வச்சுட்டு வந்தேன். டிவிடி ஸ்கூல்ல அந்த ஈஷா நிகழ்ச்சியை தொடங்கி வச்சேன். இது ஒரு பெரிய பாக்கியமா நான் கருதுறேன். இந்த மகா சிவராத்திரியில என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த 4 ஆண்டுகளாக முழிச்சிருக்கிறேனே, இப்போ எனக்கு இந்த சக்தி அங்கிருந்தான் கிடைக்குதோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்போ ஒரு ஊருக்கு போய் நாமஜபம் பண்ணிட்டு வந்தோம், ஒரு வெளியூருக்கு. அந்த வீட்டில் ஒரு வயதான ஒரு பெரியம்மா இருந்தாங்க. அந்த வீட்டில் ரொம்ப வயதானவங்க. அவங்க சொல்லி சொல்லி பெருமைப்படுறாங்களாம், இந்த ஆளு எப்படியா ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்கல, பாடிக்கிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. 11:30 மணிக்கு ஆரம்பிச்ச ஒரு 2 மணி வரைக்கும் அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறாரு. ஒண்ணுமே, மற்றவங்க எல்லாம் போறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க, அது திங்கிறாங்க, இது திங்கிறாங்க, அவரு அப்படியே உட்கார்ந்துருக்காரு. எப்படி இது எப்படி நடக்குது அவருக்கு சாத்தியம்? அவர் எனக்கு ஃபோன் பண்ணி எங்க அம்மா ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க உங்களை பத்தி, எப்படி இவருக்கு இதனால முடியுது அப்படின்னு. மற்றபடியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நான் நின்றுக்கிட்டே இருப்பேன், பாடிக்கிட்டே இருப்பேன். ஒரு டீ மட்டும் எப்போ நடுவில் குடிச்சுக்குவேன். சென்ற ஆண்டு அதுக்கு முந்தின ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா நான் ஒன் மேன் ஷோ தான். சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சாயங்காலம் காலையில் 6 மணி வரைக்கும் நான் மட்டும்தான் பாடுறது, பேசுறது, மந்திரம் சொல்றது எல்லாமே நம்ம மட்டும்தான். கோயம்புத்தூர் ஈஷா சென்டரில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள் வச்சுருப்பாங்க, மாறி மாறி நிகழ்ச்சிகள் இருக்கும். ஆனால் இங்கே ஒன்றுங்க, நம்ம தான் ஒன் மேன் ஷோ தான். இப்போ இவ்வளவு சக்தி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா, எனக்கு ஒரு வேளையில நம்முடைய ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் சொன்ன மாதிரி இந்த மகா சிவராத்திரியில் முழிச்சிருக்கிறதுனால இந்த சக்தி கிடைக்குதோ அப்படின்னு.
இதுல இன்னொரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரிக்கு நாம முழிச்சிருக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு முந்தின நாள் பகல கிடந்து தூங்குறது கிடையாது. அது தூங்கக்கூடாது. அப்படி பகலை நல்லா தூங்கி முழிச்சுக்குவோம், நைட்டு முழிச்சிருக்கணும் அப்படின்னு அது கிடையாது. அதே போல் இன்னைக்கு முழிச்சிருக்கிறமே நாளை காலையில மூடிட்டு தூங்கக்கூடாது. நாளை காலை நம்ம பாட்டு குளிச்சுட்டு உள்ள வேலையை பார்க்கணும். இதுதான் நம்ம உடம்புல அந்த எனர்ஜி சேவ் ஆகும். இது விஞ்ஞானபூர்வமாக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க எது இங்க வேற ஒரு ஆக்டிவிட்டிஸ் நீங்க பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்க முழிச்சு பேசாம அப்படி உங்க நிமிர்த்தி வச்சுட்டு இருந்தா, தூங்காம இருந்தா போதும். ஆனா நமக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்காக நம்ம பல ஆக்டிவிட்டிஸை பண்றோம். பாட்டு பாடுறோம், இன்னும் கொஞ்சம் கழிச்சு ஒரு ஆர்கெஸ்ட்ரா பாடுவோம், நிறைய சினிமா பாட்டுலாம் பாட போறோம். அடுத்து இவங்க எல்லாம் நாமம் சொல்லுவாங்க, அப்பப்போ ஒரு அபிஷேகம் இருக்கு, அப்புறம் பாத பூஜை இருக்கு, ஒவ்வொரு பிரசாதம் 4 வேளை பூஜை இருக்கு, ஒவ்வொரு பிரசாதம் இருக்கு. தூக்கம் வரப்போ 11:30 மணிலேருந்து 1 மணி வரைக்குமாவது கட்டாயம். சோம்பேறிகளுக்கு அந்த 11:30 மணிலேருந்து 1 மணி வரைக்குமாவது முழிச்சிருக்கணுங்கிறது ஒரு கட்டாயம். அந்த நேரத்தில் 21 தடவை நம்ம சுற்றி வரணுங்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு தூக்கம் வரப்பெல்லாம் எழும்பி சாமி சுற்றி வந்துட வேண்டியதான். அதனால இன்னைக்கு ஒரு நாளுமாவது நீங்கள் கட்டாயம் முழிச்சிருக்கணும். ஏன்னா இந்த மகா சிவராத்திரி அன்று தான் அந்த பிரபஞ்சத்தில் நிறைய செயல்கள் நடக்க தொடங்கியிருக்கு. ஒன்று, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் பிரம்மதேவன் தன்னுடைய படைப்பு தொழிலை தொடங்கியிருக்கிறார். இந்த மகா சிவராத்திரி அன்று பிரம்மதேவன் இந்த படைப்பு தொழிலை அவர் தொடங்கியிருக்கிறார். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, முருகன் ஆகியோர் இந்த 3 பேரும் சிவனுடைய அருளை பெற்றிருக்காங்க இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு. இந்திரன் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் இந்திரலோகத்துக்கு அதிபரானார். இந்திரலோகத்துக்கே ஒருத்தர் அதிபராயிருக்கார் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு. குபேரன் செல்வத்திற்கு அதிபதியாக ஆனார் இந்த மகா சிவராத்திரியில. பார்வதி தேவி சிவனுடைய இடது பாகத்தை இன்னைக்கு தான் பெற்று வாங்கியிருக்கா. பார்வதி தேவி சிவனுடைய இடது பாகத்தை இன்னைக்கு தான் பெற்று வாங்கியிருக்கா. அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமான்கிட்ட இருந்து இன்னைக்கு தான் வாங்கியிருக்கார். சிவனுக்கு தன் கண்களை கண்ணப்ப நாயனார் இன்னைக்கு தான் கொடுத்திருக்கார். இங்க கவனிக்கணும், எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈஸ்வரனுக்கு கண்ணப்ப நாயனார் இன்னைக்கு தான் தனது கண்களை கொடுத்திருக்கார். தவசக்தியால் கங்கையை பூமிக்கு வரவழைத்தார் பகீதரன். இன்னைக்கு தான் அது நடந்திருக்கு. கங்கை ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வரவழைச்சிருக்கார். மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்தது இன்னைக்கு தான் நடந்திருக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு. மார்க்கண்டேயனை என்றென்றும் 16 வயதுன்னு எம்பெருமான் ஈஸ்வரன் வாழ்த்தி காலனை காலால் உதைத்தது இன்னைக்கு தான் நடந்திருக்கு. பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் எம்பெருமான் ஈஸ்வரனுடைய அடிமுடியை காண புறப்பட்டது இன்னைக்கு தான். இதை போல ஏகப்பட்ட பட்டியல் இருக்கு. இந்த மகா சிவராத்திரி அன்று பயங்கர புண்ணிய நிகழ்வுகள்லாம் நிறைய நடந்திருக்கு. இத்தகைய புண்ணிய நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு மகா சிவராத்திரி தினத்தை நாம பாவிகளா இருக்கிற இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக புரிந்து கொள்ளாமல் நாம ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம வாழ்க்கையில. எனக்கு ஞாபகத்துக்கு நான் சின்ன பையனா இருக்கிறதுல தூர்தர்ஷன் ஒரு சேனல் இருக்கும். இப்போ இருக்கணும்னு தெரியல, நான் டிவி பார்க்கறது இல்லை. அந்த தூர்தர்ஷன் சேனல்ல லெட்ரு வாசிப்பாங்க. ஒரு ஐயரும் ஒரு ஆளும் ஒரு பொண்ணும் உட்காந்து லெட்ரு வாசிப்பாங்க. அப்போ இந்த சிவராத்திரிக்கு முன்னாடி அந்த அம்மா நிறைய லெட்ரு என்ன வாசிக்கணும்னா, ஐயா சிவராத்திரிக்கு ஏதாவது சினிமா போடுவீங்களா டிவியில் தூர்தர்ஷனில் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த ஆள் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாகர்கோயில் மாநகரத்தில் எல்லா சினிமா தேட்டர்லையும் சிவராத்திரிக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ போடுவான் ராத்திரி 12 மணிக்கு. அதை பார்க்கறதுக்கு ஒரு கும்பல் அலையும். இதை விட ஒரு சிறப்பாக ராஜன் பிக்சர் பேலஸ்னு ஒரு தேட்டர் வடசேரியில், வடசேரி பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளாடி, அங்கே கொஞ்சம் வித்தியாசமான படங்கள்லாம் போடுவான். இந்த பொம்பளை எல்லாம் போய் பார்க்க முடியாத படங்கள்லாம் போடுவான். அதையும் ராத்திரி 12 மணிக்கு பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் போகும். நம்முடைய ஜனங்கள் எல்லாம் இப்படி சிவராத்திரியை கொண்டாடி கொண்டிருந்த காலத்திலே சிவராத்திரியினுடைய சிறப்பு என்ன, சிவராத்திரினா என்ன, சிவராத்திரியினுடைய புனிதம் என்ன, அதோட முக்கியத்துவம் என்னங்கிறத எனக்கு தெரிஞ்சு முதன் முதல்ல வெளியே கொண்டு வந்தது சத்குரு ஜக்கி வாசுதேவ் மட்டும்தான். அவர் தான் கடந்த 25 ஆண்டுகளாக சிவராத்திரினா என்ன, அது ஏன் இந்துக்கள் கொண்டாடணும், அதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானபூர்வமா அவர் தான் முதல்ல கொண்டு வந்தார். இப்போ 1000 பேர் அவர் திட்டலாம், பேசலாம், என்ன வேணாலும் செய்துக்கலாம். நான் அவருக்கு ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் பண்ணலை. ஆனால் அவர் தான் முதன் முதல்ல இதை கொண்டு வந்தார், ஒரு கான்செப்டா சிவராத்திரிங்கிறது. இன்னைக்கு அநேக ஜனங்கள் சிவராத்திரியினுடைய பலனை தெரிந்துக்கிட்டு அனுபவிக்கிறாங்க. நீங்க ஈஷால இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரிஸ்கா இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, சின்ன பிள்ளைகள் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா, ரொம்ப பிரிஸ்கா, ரொம்ப அழகா இருப்பாங்க. காரணம் அவங்களுடைய செயல்பாடுகள். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு காரணத்தினால முழிச்சு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய அடுத்த ஓர் ஆண்டுக்கான உடல் வலிமையும் மனதிற்கான தைரியத்தையும் பல சிறப்புகளை உங்களுக்கு தருங்கிறதுக்கு நானே முன்னுதாரணம். கடந்த பல ஆண்டுகளாக என்னுடைய உடம்புல அவ்வளோ ஒரு ஆரோக்கியமும் ஒரு பிரிஸ்கும் ஒரு ஆக்டிவ்னஸும் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் ஒன்று, எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் தன்னுடைய திருப்பணிகளுக்காக அடியேனை தேர்ந்தெடுத்ததுக்காக இருக்கலாம். இன்னொன்று, எல்லாம் வல்ல ஈஸ்வரன் சிவகுமாரன் பேர் இருக்கிறதுனால அவருடைய குமாரனாகிய எனக்கு அவர் நல்ல ஒரு வலிமையை தந்தது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெறணுங்கிறதுக்காக உங்களெல்லாம் பிடிச்சி இருத்திருக்கேன். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் தூக்கத்தை மறந்து நீங்கள் இருந்தீங்கன்னா அநேக பலன்கள் கிடைக்கும். ராத்திரி ஓடி போய் ஒளிச்சு படுத்துக்கிட்டீங்கன்னா அதில் உள்ள திருப்பியும் தலைவலி, கழுத்து வலி, உடல் வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, கை கால் குடைச்சல், இதெல்லாம் திருப்பியும் தொடரும். அதனால் எச்சரிக்கையாக அன்னைக்கு ஒரு நாள் முழிச்சிருக்க உள்ள வழியை பாருங்க. சரி, அடுத்தது இந்த புண்ணிய நாளிலே சில விஷயங்களை நம்ம ஆரம்பத்திலே பேசிடுவோம். அடியனுடைய தொலைபேசி எண் இப்போ எல்லா வாட்ஸ்அப் மெசேஜுகள்லையும் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்ல இருக்கிறதுனால அநேக ஃபோன் கால்கள், எனக்கு நிறைய ஃபோன் கால்கள். மினிமம் ஒரு கால் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் நான் பேசுகிறேன். அது நான் நல்லா தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா பகவான் யோகி ராம்சுரத்குமார் அந்த ஒரு திருப்பணி தான் நமக்கு தந்திருக்கார். ஜனங்க துன்பப்படுற ஜனங்களை துயர் துடைக்கிற ஒரு பணியை தான் நமக்கு தந்திருக்கார். அநேகமாக அடியனுக்கு ஃபோன் பண்ணுறது நிறைய பெண்கள் தான். அவங்க பேசுறதெல்லாம் கேட்டிங்கன்னா உண்மையிலே நாமெல்லாம் எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா பேசுனாங்க, ஐயோ அதெல்லாம் எனக்கு எப்படி வெளியே சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அம்மா பட்ட கஷ்டங்கள், பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அவஸ்தைகள், அந்த அம்மா நான் இப்போ என்னை கொன்றுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல என்னை கொன்று போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா பேசுகிறாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து பகவான் யோகி ராம்சுரத்குமார்கிட்ட அவருக்கு மேலே பாரத்தை போட்டு, அவருடைய நாமத்தின் மேலே பாரத்தை போட்டு, கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் பகவான் நடத்துவார்னு ஒரு தைரியத்தை சொல்கிறோம். உங்கள்கிட்ட பேசின பிறகு எனக்கு தைரியமாக இருக்குது சாமின்னு சொல்கிறாங்களே ஒழிய, அவங்க படுற துன்பங்களுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஏன் இவ்வளோ துன்பப்படுறாங்க இந்த ஜனங்கள்லாம்? ஏன் இவ்வளோ துயரப்படுறாங்க? எதனால் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா, நானும் ஒரு காலத்தில் இது மாதிரி தான் இருந்தேன். நானும் ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் புலம்புற மாதிரி தான் ஐயோ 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 நானும் புலம்பிட்டு தான் இருந்தேன். ஆனால் உண்மையான ஒரு இறை வழிபாட்டை அறிவியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அதை அறிந்து கொண்ட பிறகு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் வெறும் கற்பனை, இந்த துன்பங்கள் எல்லாம் செயற்கையானவை, இந்த நோய்கள் எல்லாம் வெறும் செயற்கையானவை, இப்படி ஒரு நோய்களே நமக்கு கிடையாது. அப்போ நோய்கள் இருக்கே என்ன பண்ண, பிரச்சனைகள் இருக்கே அது எங்களுக்கு தெரியுதுல என்ன பண்ண அப்படின்னா, இதெல்லாம் போக்குறதுக்கு பல வழிமுறைகள் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில இருக்கு. எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அதை நமக்கு உணர்த்துறாரு. இதை உணர்ந்து கொண்ட ஜனங்கள் இந்த துன்பத்திலிருந்து வெளியே வர முடியும். இதை உணர்ந்து கொண்ட புரிந்து கொண்ட ஜனங்கள் இந்த துன்பத்திலிருந்து நோய்களிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறத ஆத்மார்த்தமா சொல்றேன். ஏன்னா நானே சொல்லிட்டேன், இதே போன்ற சூழ்நிலையில தான் நானும் இருந்தேன். நானும் ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு காரை கொண்டு எங்கேயா நிழல்ல விட்டு காரை பூட்டிக்கிட்டு பாட்டை சத்தமா வச்சு கதறி அழுத காலங்கள்லாம் உண்டு. தேரூர் போகிற வழியில அந்த வயல்காட்டெல்லாம் போய் அழுதுருக்கோம். ஆனால் இன்னைக்கு அழ சொன்னா கூட எனக்கு அழுக வராது. ஏன்னா அழ வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் அழுவேன். பகவானை நினைத்தா அழுவேன், பகவானை பற்றி பாடுனா அழுவேன், நல்ல இசையை கேட்டால் அழுவேன். இந்த மூணு விஷயத்துக்கு தான் என்ன மீறி அழுக வருமே ஒழிய, நான் துன்பப்படுறேன், நான் கஷ்டப்படுறேங்கிற ஒரு கான்செப்டுக்கு எனக்கு அழுக வராது. நான் இருக்கேன், இதெல்லாம் நிறைய லெட்டர்ஸ், ஃபோன் கால் போக நிறைய லெட்டர்கள் வந்திருக்கு நமக்கு.
நான் ஒரு வகையில் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் கருணையோடு இருக்கிறார் தான் நிறைய ஜனங்கள் லெட்டர் எழுதுறாங்க, நமக்கு நிறைய ஃபோன் கால் பண்ணுறாங்க. சிலவங்க நம்ம 2 வாட்டி பேசுவோம், 3வது வாட்டி ஏதோ நமக்கு ஃபோன் எடுக்க முடியல, சிலவங்களுக்கு கோபம் வருது, என்ன ஒரு ஃபோன் எடுக்கலை அப்படி கோபம் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கு. ஏன்னா பொம்பளைங்க நிறைய பெண்கள்ங்கிறதுனால திடுதுப்புன்னு நம்ம ஃபோன் பண்ணிட முடியாது இல்லையா? இப்போ அவங்க வீட்டுக்கு தெரியாமல் ஃபோன் பண்ணியிருக்கலாம், வீட்டில் இருக்க ஆட்களுக்கு தெரியாமல் ஃபோன் பண்ணியிருக்கலாம். நிறைய வீட்டில் இந்த பக்தினாலே இப்போ நிறைய எதிர்ப்பு தான் இருக்குது. ஏதோ அவங்ககிட்ட ஏன் பேசிட்டு இருக்கான், அவன் என்ன போலீஸ் சாமியாராக இருப்பான் அப்படி இப்படின்னு நிறைய வீட்லேயே எதிர்ப்பு இருக்குது. அப்போது அவங்க வீட்டுக்கு தெரியாமல் ஃபோன் பண்ணியிருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பண்ணியிருக்கலாம். நாம திடுதுப்புன்னு எப்பாவது டப்புன்னு ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு please call me when time பர்மிட்ஸ்னு message போட்டால் கூட அவங்க பார்த்துட்டு கூட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஈகோ, ஏன்னா அவர் எனக்கு ஃபோன் எடுக்கல அப்புறம் என்ன இவரை கூப்பிடுறது, சரி பரவாயில்ல அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பலரும் இந்த மாதிரி நிறைய அவங்களுடைய துன்பங்களை துயரங்களை சாமி எப்படியாவது இந்த பிரார்த்தனை பண்ணுங்க, சாமி முன்னாடி இந்த பிரார்த்தனை வைங்க. ஆனால் இந்த தகவல் மூலமாக நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னென்னா, நீங்கள் ஃபோன் கால் பண்ணி என்கிட்ட பேசுங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு கடிதம் எழுதுனீங்கன்னா பகவானுடைய திருப்பாதங்களில் உங்களுடைய பிரச்சனைகளை அவருடைய திருவடிகளில் வச்சு என்னால் பிரார்த்திக்க முடியும். நீங்கள் ஃபோன் பண்ணுறது நல்லது தான், ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதுனீங்கன்னா நல்லது. ஒரு பக்தர் எழுதியிருக்காரு, ஜெய் யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெயகுருராயா, ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத் அப்படி எழுதிட்டு, சத்தம் சத்தம், ப்ளீஸ் சைலன்ஸ், கீப் சைலன்ஸ். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அறினும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. இதை செம்புல பெய நீரார் அப்படின்னு ஒரு புலவர் இந்த பாட்டு எழுதியிருக்கார். மேற்கண்ட சங்க இலக்கிய கவிதையை போல பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவர்கள் வசம் செம்புல பெயர் நீர் போல இரண்டர கலந்துவிட்ட குருஜி MC சிவகுமார் அவர்களுக்கு அப்படின்னு இது ஒரு முன்னுரையே இவ்வளவு பெருசாக எழுதியிருக்கார். இரண்டு கவிதையை நான் இப்பதான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் இப்பதான் படிக்கிறேன். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அறினும் செம்புல பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. நானும் பகவானும் கலந்துட்டோங்கிறார். அதுக்கு கீழே அவரு வணக்கம்னு போட்டு அவருடைய திருநாமத்தை அவருடைய பெயரை எழுதி அவருடைய பிரச்சனைகளை எழுதியிருக்காரு. அழையா விருந்தாளியான எனக்கு அன்று பகவானுடைய திருச்சிலைக்கும் பாதுகைக்கும் அபிஷேகம் செய்யும் பாக்கியம் பெற்று தந்தீர்கள், மனநிறைவுடன் நன்றி சொல்லுகிறேன்னு சொல்லி அவருடைய பிரச்சனைகளெல்லாம் எழுதியிருக்காரு. பிரச்சனைகளை நாம் படிக்க வேண்டாம், நான் படிச்சுக்கிட்டேன். பகவானிடம் அவருக்காக நம்ம பிரார்த்திப்போம். இன்னொரு பக்தர் இதே போல அவரும் பெரிய ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்துன்னு போட்டிருக்காரு. பகவான் பொற்பாதத்தில் சமர்ப்பணம்னு போட்டு நிறைய எழுதியிருக்கார் அவருடைய துன்பங்கள் எல்லாம். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் என்னோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டவர்களுக்கும் கடிதங்கள் எழுதுபவர்களுக்கும் இன்னொரு கடிதம் கூட இருக்கு, அதை வெளியே சொல்ல முடியாது. எல்லாருக்காகவும் நாம் பிரார்த்திப்போம். இந்த நல்ல நாளிலே இந்த sivarathri முழுக்க நாம் முழிச்சிருந்து நாம ஜபம் செய்யும்போது இந்த கடிதங்களும் தொலைபேசியில் பேசியவர்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் பகவானுடைய திருவடிகளில் வைப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எல்லோருக்கும் எல்லோருடைய துன்பங்களையும் களைந்து அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இன்னைக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருக்கு அழகான ஒரு மாலை அணிவிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஏலக்காயில மாலையும் ஏலக்காயில கிரீடமும் அணிவிச்சிருக்கு. இது ஒரு பக்தர் பகவானுக்காக மிக சிறப்பாக வாங்கி அர்ப்பணிச்சிருக்கார். இந்த பக்தர் தொடர்ந்து பகவானுக்காக பல விலை உயர்ந்த பொருட்களை காணிக்கையாக வாங்கி வழங்கி கொண்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி ஒரு முந்திரி பருப்பு மாலை, பெரிய மாலை போட்டிருந்தார், பார்த்துருக்கீங்களா? முந்திரி பருப்பு கூட எல்லாருக்கும் வழங்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு விலை உயர்ந்த பட்டு நிறைய எடுத்துட்டு வருவார். விலை உயர்ந்த பட்டு, மயில் பீலி கிரீடம் என்னெல்லாமோ வாங்கி அர்ப்பணிப்பார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு முறையும் நான் பகவானுக்காக இது போல செய்யும் போது என்னுடைய வீட்டில் அந்த காணிக்கை பொருளை ஒத்த அற்புதங்கள் எங்கள் வீட்டில் நடக்குதுன்றார். இப்போ அந்த முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், வளைஞ்சிருக்கும், இந்த குழந்தை கருவில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வீட்டம்மாவுக்கு அதே போல் ஒரு உறுப்பில் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது. அவர் கொண்டு அர்ப்பணிச்சுட்டு போயிருக்காரு. அந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு தொடங்கிருச்சு. என்னடா இப்போதானே கொடுத்துட்டு போனோம், அதுக்குள்ள சத்தியம், இப்போதானே கொடுத்துட்டு போனோம், நமக்கு இந்த பிரச்சனை வந்துட்டே அவங்க நினைக்கல. கொடுத்ததுனால் அந்த பிரச்சனை சரியாகி விட்டது. இப்போ இந்த ஏலக்காய் மாலையும் ஏலக்காய் கிரீடமும் தந்திருக்கார். இதற்கும் ஒரு காரண காரியம் இருக்கு. ஏலம் ஏலம் அது வர்றதுனால எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அந்த வார்த்தையினுடைய துன்பத்தை அவருக்கு கொடுக்காமல், அந்த வார்த்தையில் உள்ள யாதொரு நரகத்தையும் அவர் அனுபவிக்க செய்யாமல், எல்லாமல்ல யோகி ராம்சுரத்குமார் அந்த திருக்குடும்பத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும், அத்தனை திருக்குடும்பத்தில் வாழ்கின்ற எல்லா புண்ணிய ஜீவன்களுக்கும், அவருடைய குழந்தைகள் அமெரிக்காவில் வாழ்கின்றன அவர்களுக்கும் யாதொரு துன்பமும் இல்லாமல் வழக்குகளில் நல்ல வெற்றியும், இல்லத்தில் நல்ல மன நிம்மதியையும், நோய் நொடியற்ற மகிழ்ச்சியான ஒரு வாழ்வையும் தர வேண்டும். தொழிலில் மீண்டும் கடந்த 20-25 ஆண்டுகளாக தொழிலில் தோற்று துன்புற்று கொண்டிருக்கிற அவர்களுக்கு மீண்டும் தொழிலில் வளர்ச்சியும் பகவான் வழங்க வேண்டும். அந்த சிறப்பு பிரார்த்தனையும் இன்று நாம் அவரிடம் வைக்க வேண்டும். இதை போல சந்தோஷம். யோகி ராம்சுரத்குமார் மகராஜுக்கு ஜெய். அப்படி ஒரு உத்தரவாதத்தை அவர் கொடுக்குறார், நான் பார்த்துக்கிறப்பா கவலைப்படாத. அப்போ யோகி ராம்சுரத்குமார் கருணையால் இதை போல ஆங்காங்கே வாடிக்கொண்டிருக்கின்ற வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அத்தனை ஜீவராசிகளும் இந்த சிவராத்திரியில் முழித்திருந்து நாம் விழித்திருந்து பகவானை பிரார்த்தித்து எல்லோரும் நலம் வாழ நாம் பிரார்த்திக்க வேண்டும். தயவுசெய்து என்னோட ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் அதுதான். நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது, மணி இப்போ 8 தான் ஆகுது. தொடர்ந்து இன்னைக்கு ஒரு நாளும் முழிச்சிருக்கணும். நிறைய பேருக்கு அப்படியே ஒரு ஊம சிரிப்பு அப்படி வருது. இவர் சொல்லுவார், எங்கெங்கே இருக்கிறது, நாங்கள் ஒரு 1 மணி 2 மணிக்கெல்லாம் கட்டை கடத்திடுவோம் அப்படின்னு. தயவுசெய்து இன்னைக்கு ஒரு நாள் உங்களுடைய முதுகெலும்பை நேராக நிமிர்த்தி வைத்து, அதாவது நீங்கள் எப்படி இருக்கணும், படுக்கக்கூடாது. படுத்தா அந்த சக்தியை உங்களால் கிரகிக்க முடியாது. அதனால இன்னைக்கு ஒரு நாளும் துன்பத்தை பார்க்காம கஷ்டத்தை பார்க்காம உட்கார்ந்துட வேண்டியதான், வேற வழி இல்லை. இந்த ஒரு நாள் நீங்கள் முழித்து இருப்பதால் அடுத்த 364 நாட்கள் உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம். அந்த பாப்பா போன வருஷம் வந்து உட்கார்ந்தது, அதாவது இந்த வருஷமும் தவறாமல் வந்து உட்கார்ந்துருக்கு பாருங்க. அது இது மாதிரி பயன்பெற்றவர்கள், இந்த சிறப்பை அடைந்தவர்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதனால அப்புறம் நான் வீட்டுக்கு போகணும், புள்ள வருவான், பையன் வருவான், வீட்டுக்காரர் வருவார், இதெல்லாம் உங்கள் இஷ்டம். அப்புறம் போயிட்டு வந்தாவது உட்காருங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. இந்த மகா சிவராத்திரி நாம் இந்த ஆண்டாவது நம்ம அறிந்து கொண்டோமே, இந்த ஆண்டாவது நாம் வந்து விழித்திருக்கிறோமேன்னு பெருமைப்படுங்க. இந்த மகா சிவராத்திரி ஒரு புனிதமான நாள், மிக முக்கியமான நாள். ஒவ்வொரு மனிதர்களும் இந்த ஜீவராசிகளும் ஒவ்வொரு இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிற எல்லாரும் கொண்டாட வேண்டிய ஒரு அனுதினம். இந்த ஒரு நாள் நம்முடைய தியாகம், இந்த முழிச்சிருக்கிற ஒரு தியாகம் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரும். அதற்கு நானே உதாரணம். அப்போ இன்றைக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, நிறைய பாடல்கள், அபிஷேகம், ஆராதனைகள்லாம் இருக்குது. இப்போவே ஒரு சிலர் கொட்டாய் அப்படியே வந்துகிட்டு இருக்கு, கண்ணை மீறி தன்னை மீறி வருது. சரி, அதனால இன்னைக்கு அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. பொதுவாக சிவராத்திரிக்கு வெறும் வயிறாக தான் இருக்கணும். அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு அரை வயிறாவது இருங்க. கிடைக்கிறதெல்லாம் வாரி கட்டி வயிறை ஃபுல் கட்டு கட்டி அப்புறம் வந்து இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். சிலருக்கு நாம் வந்து நிறைய பிரார்த்தனைகள் பண்ணுறோம், நிறைய பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனாலும் அவங்களுக்கு ஒரு சிறப்பு நடக்கலை. அதுக்கு என்ன காரணம்னா, எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்கிட்ட நிறைய பேர் அதான் ஆர்கியூ பண்ணுறாங்க, நீங்கள் தானே அப்படி சொல்கிறீங்க, அப்புறம் நீங்களே அப்படி சொல்கிறீங்களேன்னு என்கிட்ட கேட்குறாங்க. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரை வணங்க வருவதற்கு எதுவும் தடை கிடையாது. நான் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நீங்கள் மாமிசம் சாப்பிட்ருந்தாலும், மீன் சாப்பிட்ருந்தாலும், இல்லை இறந்த வீட்டுகளுக்கு போயிருந்தாலும், வசதி இல்லாமல் இருந்தாலும் எதுவும் இங்கே தடை இல்லை நான் சொல்கிறேன். அது வணங்க வருவதற்கு தான்.
அவருடைய அருளை பெறுவதற்கு நான் பிரியாணினா ஓடி ஓடி போய் தின்னுவேன், சிக்கன் மட்டன்னா நான் விடாமல் செத்து தின்னுவேன், மீன் இல்லாமல் என்னால் சாப்பிட முடியாது அப்படி நீங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருப்பீர்களானால் அந்த முழு பலனையும் நான் அடைய முடியாது. அதை நான் சொல்லிடுறேன். நீங்கள் வணங்க வருவதற்கு தான் தடையில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை ஒரு ரீசனாக சொல்லி வணங்க வரக்கூடாது. ஆனால் நீங்கள் அதுதான் நான் தின்னுக்கிட்டே இருப்பேன் வாழ்க்கை போதான்னா அது உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் அங்கே ஒரு நரகத்தை தேடிட்டே இருக்கீங்க, இறந்த பணத்தை வாங்கி வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க. அது நாறு நாத்தம், அது வந்து ரொம்ப கொடுமை. அதை தின்னுக்கிட்டே தான் நான் இருப்பேன். ஆனால் பகவான் அருள் தரணும்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சிரமம். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. டெய்லி நீங்கள் ஒரேடியாக ஸ்டாப் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் முதல்ல குறைங்க, அப்புறம் வாரத்தில் 3 நாள் குறைங்க, அப்புறம் 4 நாள் குறைங்க. நிறைய பேர் இங்கேருந்து அப்படி தான் எங்கேயாவது ஃபங்க்ஷன்னா சாடி ஓடுறாங்க. பிரசாதம்லாம் வேண்டாம் எனக்கு, அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நான் போனோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சாடி ஓடிடுறாங்க இங்கேருந்து அந்த சிக்கனுக்காக. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பகவானுடைய திருவருளை நாம் பரிபூரணமாக பெற வேண்டுமானால் அந்த இது வேணும். ஆனால் எனக்கு அந்த வெறுப்பை தந்த கடவுள் ஏன் பலருக்கு கொடுக்கலன்னு எனக்கு தெரியல. அது ஏன் இது, அதை ஏன் இன்னும் அந்த மனசு வரல, ஏன் அதை நிறுத்துறதுக்கு வரல? ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நான் எவ்வளோ பெரிய சாப்பாடு ராமன் தெரியுமா, நான் எப்படி சாப்பிடுவேன் உண்மையிலே. நான் அந்த களக்காட்டில் எங்கள் தோட்டத்தை பார்த்துட்டு இருந்த ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருந்தோம் நாங்கள். அவங்க வீட்டில் நான் வரேனேன்னு சொல்லி ஒரு 1 கிலோ கறி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட ஆரம்பித்தேன் பாருங்க, அதுக்கப்புறம் அந்த அம்மா இனி இல்லைங்க அப்படின்னு கொண்டாங்க, சட்டியில் வேற இல்லை. கிட்டத்தட்ட 1 கிலோ கறி திட்டுருக்கேன், அவ்வளோ சாப்பிட்ருக்கேன் நான். மீன்லாம் என்ன மாதிரி யாரும் சாப்பிட முடியாது. சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து சாப்பிடக்கூடாது நிப்பாட்ட நான் நினைக்கவே இல்லை. என்னைக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அடியேனை ஆட்கொண்டாரோ அந்த கணமே நான் விரும்பி சாப்பிட்டது, விரும்பி நேசிச்சது எல்லாமே என்னை விட்டு தன்னாலே போயிடுச்சு. இப்போ எதுவும் எனக்கு தேவையில்லை. இப்போ என் முன்னாடி யாராவது உட்காந்து பிரியாணி சாப்பிட்டா கூட எனக்கு நாக்கு ஒன்றும் ரசிக்காது. பிலீவ் it, நான் பிரபு ஹோட்டலுக்கு போவோம், நான் ரின்சிலாம் போவோம். அவங்கெல்லாம் மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட நான் முன்னாடி தான் உட்காந்துருப்பேன். எனக்கு ஒரு நாள் நாக்கில் தண்ணி வரவோ இல்லை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னோ யார்ட்டையும் சொல்லிடாத நான் ரகசியமாக சாப்பிட்டுக்கிறேன்னு எனக்கு ஒரு நாளும் அவ கூட சொல்லுவா, கொஞ்சமாக சாப்பிடுங்க, கொஞ்சம் மட்டனாக சாப்பிடுங்க, ஒன்றும் வேண்டாம், ஏன்னா ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேன். நான் ஒரு பழைய ஃபோட்டோ நான் அனுப்பியிருந்தேன். அதில் வந்து சொல்ல, இந்த பாடி கார்டு மாதிரி உட்காந்துருக்கீங்க, மசில்லாம் அப்படி ஏற்றி வச்சு உட்காந்துருக்கீங்க, இப்போ ஒன்றே காணும் அப்படின்னா அதுக்குள்ளே சாப்பாடு இல்லை, நான் அதை சாப்பிட்றதும் இல்லை, விரும்பி சாப்பிடுவேன். மெலிஞ்சாலும் பரவாயில்ல, எலும்பும் தோலானாலும் பரவாயில்ல. ஏன்னா நாம இந்த ஜென்மத்தில் பகவானை அறிந்து கொண்டு பாவங்களை எல்லாம் போக்குறதுக்கு தான் வந்திருக்கோம். திருப்பி திருப்பி அந்த செத்த மாமிசங்களை சாப்பிட்டு நாம திருப்பி பாவங்களை தேடுறதுக்கு நான் தயாரா இல்லை. அதனால மீண்டும் எண்ணத்தாலோ பேச்சாலோ செயலாலோ பாவம் செய்திடக்கூடாதுங்கல்ல பர்டிகுலராக இருக்கிறேன். அப்போ கொஞ்சோண்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா நம்ம மூளை மழுங்கிரும், திருப்பி தப்பு பண்ணுவோம். கொஞ்சோண்டு நான்வெஜ் சாப்பிட்டா அது திருப்பி உடம்ப முறுக்கேற செய்யும், திருப்பி வேற ஏதாவது வேண்டாத்த வேலைகளை செய்ய சொல்லும். எண்ணங்கள் மாறும், பேச்சுகள் மாறும், திரும்ப அந்த நரகத்துக்குள்ளே போயிடக்கூடாதுங்கிறது தான் பகவான்கிட்ட கேட்கறது. என்னை ஆட்கொண்ட பகவான் இங்கே இருக்கிற பல பக்தர்களை ஆட்கொள்ளணும். அந்த நான்வெஜ்ஜாவது கொஞ்சம் குறைக்கிறதுக்கு அவர் அருள் புரியணும். அதனால தான் அவங்களுடைய கர்ம வினைகள் சீக்கிரமாக அகலும். ஏனோ தெரியல, அந்த பிள்ளைகளுக்கு இவ்வளோ சத்சங்கம் கேட்ட பிறகு இன்னும் அது கொஞ்சம் கொஞ்சமாவது குறைப்போன்னு கூட தோண மாட்டேங்குது. நம்ம வீட்டில் அப்படி தான் இருக்கிறாங்க, நல்ல அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, பகவான் எல்லாருக்கும் அந்த அருள் புரியணும்.
இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. முதல் அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு மணி நேரம் ஆர்கெஸ்ட்ரா பாட்டெல்லாம் நான் தான் பாட போகிறேன். அதனால் அதெல்லாம் கேட்டுங்க. அதனால் அதுக்கப்புறம் வழக்கமான நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது, விடிய விடிய நிகழ்ச்சிகள் இருக்குது. அன்னைக்கு பகவானுடைய மகா சமாதி தினம் ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்காமல் போச்சுது. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம போகலாம். கொஞ்சம் தூக்கம் வந்தால் எழும்பி எடுத்து நடந்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கக்கூடிய, தொலைபேசியிலும் கடிதம் மூலமாக வைத்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்காகவும் நம்ம பிரார்த்திப்போம். பிறருக்காக பிரார்த்திப்பதனால நமக்கு பலன் அதிகம். இல்லை, பிறருக்காகவும் பிரார்த்திச்சு எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நமக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான கருணையோடு கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தொழில் வளத்தையும் வீட்டில் சகல செல்வங்களையும் சகல மகிழ்ச்சியும் தந்து குழந்தை குட்டிகளோடு குடும்பத்தோடு நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ இந்த நல்ல நாளிலே அவர் கருணை புரிய வேண்டும். கருணை புரிவார். போன வருஷத்துக்கு இருந்ததுக்கு நாமெல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறோம். இனி அடுத்த வருடங்கள்லையும் நம்ம தொடர்ந்து நல்லா இருப்போம். எல்லாருக்காகவும் பிரார்த்திப்போம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெய குருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். முதல் பூஜைக்கு ரெடி பண்ணுங்க. அபிஷேகத்தை முடிச்சுட்டு முதல் பூஜை பண்ணிடலாம்.